அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏ ரத்னா, விசேஷ வீட்டுல இருந்து மாப்பிள்ளை கிட்ட சொல்லாம அம்மாவுக்கு தீபம் போட வந்தது தப்பு இல்லையான்னு கேக்குறாங்க சண்முகம். அண்ணே, நான் என்ன ரிசப்ஷனுக்கு வரமாட்டேன்னு சொன்னேன்? அம்மாவோட ஞாபகம் ஃபங்க்ஷனுக்கு இன்னும் நேரம் இருந்துச்சு, நான் அதனால தான் அவங்க மாமா கிட்ட நான் சொல்லிட்டு வந்தேன். என் மேல என்ன தப்பு இருக்கு சொல்லுக்க பார்க்கலான்னு ரத்னா கேக்குறாங்க.
இல்லை
ரத்னா, அதுக்காக மாப்பிள்ளைய வாசலையே வச்சு நிக்க வச்சு தான் பேசணுமா? வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் பேசலாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க வைகுண்டம்ப்பா.
எதுக்கு
வீட்டுக்குள்ள கூப்பிடணும், ரிசப்ஷனுக்கு எல்லாரும் கிளம்பி போலாம்னு தானே நாமளும் ரெடியா இருந்தோம். ரிசப்ஷனை அவசரப்பட்டு கேன்சல் பண்ணது யாரு? அவங்க தானே, நாம இல்லையே. இவங்க செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு என்னால அவமானம்னு சொல்றாங்களே, இது எப்படி இப்ப நியாயம்னு கேக்குறாங்க ரத்னம். ஏய், எது பேசுறதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல அவங்கள வீட்டுக்குள்ள கூப்பிட்டு பேசுங்கிறாங்க சண்முகம். இப்ப உள்ள கூப்பிட போறியா இல்லையாங்கிறாங்க. நான் மாட்டவே மாட்டேனே, கூப்பிட மாட்டேன். நீ யாருன்னு எங்களுக்கெல்லாம் சாமி, நீ நீ உன்னைய காலில் விழ வச்சு வேடிக்கை பார்த்தவங்க தானே அவங்கங்கிறாங்க. லே ரத்னா, அவங்க ஒருத்தர் காலில் விழ சொல்லல, நானும் தானே விழுந்தேன், நீ வேணாலும் கேட்டு பாருங்கிறாங்க சண்முகம். அவங்கள என்னத்தை நான் கேட்கறது, காலில் விழ வைக்கிற மாதிரி அப்படியெல்லாம் பேசிட்டு நீ காலில் விழுந்ததுக்கு அப்புறம் அவங்க எல்லாரும் பேசாம வீட்டுக்குள்ள போனவங்க தானே, அவங்க கிட்ட போய் மறுபடியும் என்னத்தை பேச சொல்றேன்னு கேக்குறாங்க ரத்னா. ரத்னா எல்லாம் தப்பு தான், அவராவது எங்க வீட்டுல வந்து எல்லாரும் முன்னாடியும் காலில் விழுந்தாரு, நான் வேணா நாலு பேர் பாக்குற மாதிரி இங்கேயே இப்பவே உங்க அண்ணன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கட்டுமான்னு கேக்குறாங்க வெங்கடேஷ். மச்சான் என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் சண்முகத்தோட காலில் விழுறாங்க. ஐயோ மாப்பிள்ளை என்ன இது, எழுந்துறீங்க மேல. ரத்னா, நீ நினைச்ச மாதிரி உங்க அண்ணன் காலில் நானும் விழுந்துட்டேன், இப்ப மன்னிச்சிட்டியா, எல்லாம் சரியா போச்சு, என்ன மன்னிப்பியான்னு கேக்குறாங்க வெங்கடேஷ். ஏ ரத்னா, இப்ப அவர் உள்ள கூப்பிட போறியா இல்லையாங்கிறாங்க சண்முகம். ஏ இதுக்கு மேலேயும் நீ அடம் பிடிச்ச இது சரியில்லை, ஒழுங்கா அவங்கள வான்னு கூப்பிடு அப்படிங்கிறாங்க பரணி.
ரத்னாக்கா
இப்பதான் அவரும் அண்ணன் காலில் மாமா விழுந்துட்டாருல்ல, இன்னும் எனத்துக்காக்கா பிடிவாதம் பிடிக்கிற, மாமாவை உள்ள வான்னு கூப்பிடக்கான்னு கனியும் கூப்பிடுறாங்க.
அக்கா
இன்னும் என்ன யோசிக்கிற, கூப்பிடக்காங்கிறா கனி. ஏய் பொம்பளை பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேன், அப்புறம் கை நீட்டி வச்சிடாதேங்கிறாங்க வைகுண்டம். ஏ ரத்னா, இப்ப கூப்பிட போறியா இல்லையாங்கிறாங்க. சரிண்ணே, நீ சொல்றதுக்காக நான் கூப்பிடுறேன், ஆனா மனசு வச்சு கூப்பிடல, அவரை நான் மன்னிக்கவும் மாட்டேன். வாங்க மாப்பிள்ள, ரத்னாவும் கூப்பிட்டா, வாங்க வாங்க உள்ள வாங்க, இருங்க இந்த பேக்கெல்லாம் நான் எடுத்துட்டு போறேன்னு சண்முகம் கை பேக்கெல்லாம் தூக்கிட்டு போறாங்க. வெங்கடேஷ் உள்ள வரும்போதே, அடியே ரத்னா, உங்க அண்ணன் காலில் விழ வச்சுட்டீங்களடி, இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தின உனக்கு எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமா கொடுப்பேன்டி, பத்து மடங்கு கொடுப்பேன், நீ என் வீட்டுக்கு வாழ வருவி இல்லை, கூட்டிட்டு போய் கதற கதற அள வைப்பேன், நான் கூட்டிட்டு போறது வீட்டுக்கு இல்லடி ஜெயிலுக்கு, என் வீடு தான் உனக்கு இனிமே ஜெயில்.
என்ன வீட்டுக்கு
மாப்பிள்ள இன்னும் எங்க என்ன நிக்கிறீங்க, வாங்க உள்ள வாங்கங்கிறாங்க. ஏதோ வரமாமான்னு சொல்லி வெங்கடேஷ் உள்ள போறாங்க. எப்போ என்னப்பா உனக்கே தெரியலன்னு சொன்னா என்ன செய்யறதுங்கிறாங்க சண்முகம். துக்க நடந்த வீட்டுல எந்த ஒரு நல்ல காரியம் செய்யக்கூடாது, ஆறு மாசத்துக்கு எதுவுமே செய்யக்கூடாது, மாப்பிள்ளை வேற திடீர்னு வந்து நிக்கிறாரு, என்ன பண்றதுன்னு எனக்கே ஒன்றும் புரியலைங்கிறாங்க வைகுண்டம்.
எப்போ
சாந்தி முகூர்த்தம் செய்யறதுன்னா மாப்பிள்ளை வீட்லயும் கலந்து தானே நம்ம செய்யணும், நம்ம மட்டும் தனியா என்ன செய்ய முடியுங்கிறாங்க சண்முகம்.
டேய்
மாப்பிள்ளை வீட்டுல இந்த விஷயத்த சொல்லான்னு சொன்னாலும் அப்பவும் பொட்டுக்கடலை சித்தப்பா வேற வந்து நிப்பாரு, அவர் வந்து நின்னாருனாவே பிரச்சனையை பெருசு பண்ணி விட்டுருவாரு. அந்த பிரச்சனையெல்லாம் வேண்டாம், இப்ப என்ன செய்யலாம் அதான் யோசிங்கிறாங்க பரணி. காரியம் செய்யற வரைக்கும் எந்த ஒரு நல்லது சடங்கு சம்பிரதாயம் சாங்கிதம் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எப்படி செய்யறதுங்கிறாங்க சண்முகம். பரணி, இத்தனைக்கும் நீ பாக்கியத்துக்கே போன் போட்டு கேளுங்கிறாங்க. ஐயோ அம்மா உடனே ஓடி வந்துருவாங்க, இதை பெருசு பண்ணி விட்டுருவாங்க, வேண்டாம் இதெல்லாம் பெருசு பண்ண வேண்டாம், வேணா சாந்தி முகூர்த்தத்தை தள்ளி போடலாம்டா சண்முகங்கிறாங்க பரணி. அதுவும் இந்த வீட்டுல இப்போதைக்கு வைக்கவே கூடாதுங்கிறாங்க. சரியில்லை இப்ப என்ன பண்ணலாம் சொல்லுங்கிறாங்க சண்முகம்.
சரி
அந்த ரூமுக்குள்ள நீயும் வெங்கடேஷும் படுத்துக்கோங்க, ரத்னா கனியெல்லாம் இந்த ரூம்ல போய் படுத்துக்கிறோங்கிறாங்க.
நான்
இதுவும் நல்ல யோசனை தாங்கிறாங்க வைகுண்டம். வெங்கடேசன் நடுக்கூடத்திலேயே பாயை விரிச்சு போடுறாங்க. ஐயோ மாப்பிள்ளை என்னது என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்க ரூமுக்கு போங்க, அங்க கட்டில் இருக்கு, மெத்தை இருக்கு, காத்தாடி இருக்கு, அங்க போய் படுங்க போங்கங்கிறாங்க வைகுண்டம்.
குழு
கூட மிஷின் கூட இருக்கு, நீங்க அங்கேயே போங்கங்கிறாங்க. ஆமா வெங்கடேஷ், சண்முகம் அங்கதான் படுத்துக்குவான், நீங்களும் அங்க போய் படுத்துக்கோங்கன்னு சொல்றாங்க பரணி.
எனக்கு இந்த குடும்பத்தோட சூழ்நிலை புரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
நானும் ரத்னாவும் இதை பத்தியெல்லாம் நிறைய பேசியிருக்கோம்.
மாமா தயவு செய்து என்னை வேற்றாளவோ இல்லை மாப்பிள்ளையவோ பார்க்காதீங்க. நானும் இந்த குடும்பத்தில் ஒருத்தனா இருக்கத்தான் நினைக்கிறேன். இந்த குடும்பத்தில் எல்லாத்தையும் எப்படி பார்க்குறீங்களோ எப்படி நடத்துவீங்களோ அதே மாதிரி என்னையும் பாருங்க நடத்துங்கன்னு சொல்றாங்க. இல்லை மாப்பிள்ளை, இருந்தாலும் நாலு பேர் என்ன நினைப்பாங்கங்கிறாங்க. அதை நீங்களும் நானும் வெளியில போய் சொன்னா தானே தெரியும் மாமா. எனக்கு இங்கே படுக்கிறதான் சௌகரியமா இருக்கும், என்னை யாரும் தடுக்காதீங்க, நான் இங்கேயே படுத்துக்கிறேங்கிறாங்க வெங்கடேஷ். வெங்கடேஷ் அங்கேயே படுக்கிறாங்க. வைகுண்டம் கட்டில படுத்துக்கிறாங்க. ரத்னா, கனி இவங்க எல்லாரும் ஒரு பக்கம் படுக்கிறாங்க. டே சண்முகம், வெங்கடேஷ் கூட நான் கூட என்னமோன்னு நினைச்சேன், ஆனாலும் நம்ம குடும்ப சூழ்நிலை அவர் புரிஞ்சுக்கிட்டா இருப்பாருங்கிறாங்க பரணி. ஆமா பரணி, அன்னைக்கு ஏதோ கோவத்துல பேசிட்டாரு, அவர் நல்லவரா இருக்க போகத்தானே ரத்னா அவளை விரும்பி இருக்காருங்கிறாங்க. சவுந்தரபாண்டி வீட்டில் அவர் ஏதோ ஃபோனை பார்த்துட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டியும் ஃபோனில் பேசிட்டு இருக்காங்க. படுக்கலான்னு பாக்கியம் பாய் விரிச்சு போடுறாங்க. அந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. எஸ்கி மட்டும் தனியாக உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இல்லை பாண்டி இங்கே வான்னு கூப்பிட்டதும் என்னமான்னு வந்து நிற்கிறாங்க. அங்கே பாரு எஸ்கே பாரு, தனியாக உட்காந்து அழுதுட்டு இருக்கிறா. பெத்தவளை பறி கொடுத்துட்ட பரிதாபமா அழுவுறா. கிட்ட உட்காந்து பேசுறதுக்கு அக்கா தங்கச்சிங்க கூட இல்லை, தனியாக உட்காந்து அழுதுட்டு இருக்கிறா பாருடா. அம்மா வேணா அவளை போய் அவங்க வீட்டில் ஒரு வாரத்துக்கு இருந்துட்டு வர சொல்லட்டுமான்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. இல்லை முத்துப்பாண்டி, அவங்க எல்லாம் சொன்னாதான் ஆறுதலா? ஏன் நாம இல்லையா? நாம சொல்றது இல்லையா? எஸ்கி போகுமாடா, யாரு ஆறுதல் சொன்னாலும் அவன் மனசு ஆறாது. அவன் மனசுக்கு நல்ல ஆறுதல் சொல்லி அவளை தேத்தணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா சவுந்தரபாண்டி என்னது அவளை தேத்தணுமா, என்னத்துக்கு என்னத்துக்கு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. எப்போ நீ பாட்டுக்கு பேசாம அமைதியாயிரு, இது நானும் அம்மாவும் பேசிட்டு இருக்கோம், எங்களுக்குள்ள நடக்கிற பேச்சு இதுங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஏ பாண்டி அவரை விடுறா, நீ போய் அவளுக்கு பக்கத்துல உட்காந்து நாலு வார்த்தை ஆறுதலா பேசு, அவ துக்கம் அடங்கிடும். நம்ம கூட சேர்ந்து நிக்க ஆள் இருக்கு, துக்கத்துல பங்கெடுக்க ஆள் இருக்குன்னு அவளுக்கு தெரிஞ்சாவே அது போதும்டா.
அட
சொல்லிக்கிட்டே இருக்கேன் போடா போங்கிறாங்க. முத்துப்பாண்டியும் எஸ்கி பக்கத்துக்கு போறாங்க. இந்த பக்கமா சவுந்தரபாண்டி ஏற்கனவே இவங்க ரெண்டு பேர்ட்டையும் சேர்த்து வச்சிடுவாளோன்னு நினைச்சேன், நினைச்ச மாதிரி இப்படி ஒரு காரணம் சூப்பரா அமைஞ்சிருக்கே இவங்களுக்கு.
நினைச்ச
எஸ்கி அழுதுகிட்டு இருக்கும்போது முத்துப்பாண்டி பக்கத்துல போய் உட்கார்றாங்க. முத்துப்பாண்டியை பார்த்ததும் என்ன மாமா வேணும், தண்ணி வேணுமா, நான் போய் கொண்டு வரேன்ட்டு எழுந்திருக்கிறாங்க. அட உட்காரு அப்படின்னு கையை பிடிச்சி உட்கார வைக்கிறாங்க முத்துப்பாண்டி. எதுக்கு அழுகிற, அத்தையோட ஞாபகமா? அவங்க இத்தனை நாளா இல்லவே இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஒரு வருஷத்துக்கு அப்புறமா வந்தாங்களா இல்லையா?
இருபது
அவங்க முகத்தை நீ பாத்தியில்ல? இப்ப இல்லதான், ஆனாலும் நம்ம கொடுத்து வச்சது அவ்வளவுதான். அழுதா வந்துருவாங்கன்னா உன் கூட சேர்ந்து அழுகுறதுக்கு நானும் தயாரா இருக்கேங்கிறாங்க முத்துப்பாண்டி.
காயம்
காயமட்டுருச்சுன்னு வையேன், அந்த காயத்தையே நினைச்சிட்டு இருந்தா நம்ம மனசுதான் வலிக்கும் எஸ்கி. அதை விட்டுட்டு மற்ற வேலையை பார்த்தோம்னா அந்த வலி கூட தானே மறைச்சிடும்.
அத்தைய
நினைச்சுக்கிட்டே அழுதினா வாழ்க்கை முழுக்க அழுதுகிட்டே இருக்க வேண்டியதான். அழுகாதா, நான் சொல்றது உனக்கு புரியுதா? உங்க அம்மா எங்கேயும் போகல, இருபது வருஷமா இருபது வருஷமா உங்களையே நினைச்சிட்டு கிடந்தவ.
அவ்வளவு
அவ்வளவு சீக்கிரம் உங்களை எல்லாம் விட்டு போயிடுவாங்களா என்னங்கிறாங்க. ஐயோ போயிட்டாலே, எங்களையெல்லாம் தவிக்க விட்டுட்டு போயிட்டாலே எங்க அம்மாங்கிறாங்க எஸ்கி.
ஏ
எஸ்கி உங்க அம்மா இங்கேயே தான் இருப்பாங்க, ஏதோ ஒரு இடத்துல உங்களை சுத்தியே தான் வருவாங்க.
அவங்க
உங்களோட நினைப்பும் மூச்சு காத்தும் உங்களை விட்டு போகாதுமா.
ஐயோ
ஐயோ என்னது சூடாமணி பேயா சுத்திக்கிட்டு இருப்பான்னு பாண்டி பையன் சொல்றானேன்னு நினைக்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஏ
எஸ்கி நான் சொல்றத நம்பு, அத்தை நம்மளை விட்டு போகல, நம்ம கூடவே தான் இருக்காங்க. ஏன் நம்ம மூச்சு காத்துல கூட கலந்துருப்பாங்க, எல்லா மூச்சு காத்துலயும் அத்தை கலந்துருப்பாங்க.
எல்லா
நீ மட்டும் இதை புரிஞ்சுக்கிட்டேன்னு வையேன் மனசு லேசாயிடுங்கிறாங்க. மாமா நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களே, எனக்கு அது போதும், உங்க வார்த்தை எனக்கு எம்பிட்டு ஆறுதலா இருக்கு தெரியுமான்னு எஸ்கி சொல்லிட்டு இருக்கும்போது முத்துப்பாண்டியும் எஸ்கியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்த சவுந்தரபாண்டி எது ஆறுதலா இருக்கா, ஐயோ இது பத்தாதே, ஆகாது ஆகாது, விடக்கூடாதே, ஏலே பாண்டி என்னோட கண்ணாடியை பாத்தியான்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி.
இப்படி
எப்போ இப்ப தானே போட்டுட்டு இருந்த, அங்கதான் எங்கேயாவது வச்சிருப்பேன், நல்லா பாருங்கிறாங்க. இப்பதான் கழட்டி வச்சேன், எங்க வச்சேன்னு தெரியலையேன்னு அங்கங்க தேடுற மாதிரி தேடுறாங்க. கொல்லையில போற மனுஷ கொல்லிக்கண்ணை வச்சு எப்படி பார்த்துட்டு இருக்குது பாரு. மகனும் மருமகளும் பேசிட்டு இருக்கிறத பொறுக்க மாட்டாம கூப்பிடுறாரு. ஏலே பாண்டி, நீ இங்க பேசிட்டு இருக்க வேண்டாம், நீங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு போய் பேசுங்க. ஏலே பாண்டி, ஏரிக்கட்டுல தென்னை மரமெல்லாம் குத்தகைக்கு விட்டோம்ல, அது எவ்வளவுக்கு விட்டோம், எம்பிட்டு கணக்கு பத்தியான்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. பாத்தியால சிவபாலா, அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இந்த மனுஷனுக்கு வயிறும் மனசு எரியும் போல இருக்கு, என்னம்மா குத்தல் விடுறாரு பாருங்கிறாங்க பாக்கியம். அம்மா, இந்த மனுஷனை நான் பாத்துக்கிற விடுங்கிறாங்க சிவபாலன். எப்போ ஏரிக்காட்டு பணம் குத்தகை தானே, என்கிட்ட கேளு நானே சொல்றேன்.
அத ஏறி
ஏரிக்காட்டுல மொத்தம் நானூத்தி இருபது மரம், மறுபடியும் மேல்காட்டுல ஒரு முப்பது மரம்.
இன்னும்
விலாவரியா தெரியணும்னா எழுந்திருச்சு வாங்க, நான் கூட்டிட்டு போய் காட்டுறேங்கிறாங்க சிவபாலன். அட எழுந்திருச்சு வாங்கப்பான்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க சிவபாலன்.
இல்லை
எஸ்கே இப்படியே அழுதிட்டு இருந்தா எப்ப போய் தூங்குறது, முதல்ல வா வந்து தூங்குவான்னு கூப்பிடுறாங்க. எஸ்கேயும் சரின்னு எழுந்திருச்சு போறாங்க. இந்த பக்கம் பாக்கியம் பார்த்துட்டு அப்பா சாமி இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படியாவது சேர்த்து வச்சு ஒத்துமையா வாழ வைன்னு வேண்டிக்கிறாங்க. சண்முகம் வீட்டுல வெங்கடேஷ் தூங்க முடியாம கொசுக்கடியில எழுந்திருச்சு உட்கார்றாங்க. அப்படியே காத்தாட வெளியில வந்துடுறாங்க. ரத்னாவுக்கு இருமல் எடுக்குது, முழிச்சு பாக்குறாங்க. வெங்கடேஷ் படுத்திருந்த பாயில வெங்கடேஷை காணோம். தேடி தேடி பாக்குறாங்க ரத்னா.
வெங்கடேஷ்
வெளியில வந்து நின்னுட்டு ச்சே ரூம்ல போய் படுக்க சொன்னாங்க, நிம்மதியா போய் படுத்து தூங்கி இருக்கலாம், நடிக்கிறேங்கிற பேர்ல வெளியில வந்து படுத்து தூக்கமே இல்லை, கொசுக்கடியில இப்படியெல்லாம் கஷ்டப்படணும்னு இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க வெங்கடேஷ். சண்முகம் தூங்க முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. பரணியை எழுப்புறாங்க. என்னடா என்னாச்சு, வா மேல வா வந்து உட்காருவான்னு கூப்பிடுறாங்க. பரணியும் சண்முகமும் பேசிட்டு இருக்காங்க. ரத்னாவை நினைச்சு மனசெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறியான்னு கேக்குறாங்க. என்ன சொல்றதுனே தெரியல, அம்மா இழந்த துக்கம், அடுத்தது ரத்னா கல்யாண பிரச்சனை செய்யறதுன்னே யோசனையா இருக்குங்கிறாங்க.
என்ன செய்ய
டேய் வெங்கடேஷ் மனசு மாறுவான்னு நீ நினைச்சு பாத்தியா?
நீ
காலில் விழுந்த போது கூட திரும்பி பார்க்காத மனுஷன் இப்ப ரத்னா வேணும்னு வந்து நிக்கிறாரு. இதெல்லாம் எதனால நடந்ததுன்னு நினைக்கிற? எல்லாமே அத்தை தாண்டா, அத்தை தாண்டா இந்த வீட்டுல இருந்துகிட்டு அவங்கள வெங்கடேஷ் மனசை மாத்தி கூட்டிட்டு வந்திருக்காங்க. திடீர்னு வெங்கடேஷோட மனசு மாற காரணம் என்னவா இருக்கும் சொல்லு பார்க்கலான்னு கேக்குறாங்க பரணி. அம்மா தான் காரணம்னு சொல்றியான்னு சண்முகம் கேக்குறாங்க. ஆமாங்கிறாங்க பரணி. வெங்கடேஷ் தூங்காம நிக்கிறத பார்த்து ரத்னா ஏன் என்னாச்சுன்னு கேக்குறாங்க. ஒண்ணு இல்ல, பழக்கமில்லாத இடம், அதான் தூக்க வரலைங்கிறாங்க. நான் தான் முன்னாடியே சொன்னேனே அந்த ரூம்ல பெட் இருக்கு, ஃபேன் இருக்கு, அங்க போய் படுங்கன்னு, நீங்க தான் கேட்கலங்கிறாங்க ரத்னா. பாவம் உங்க அண்ணன் பொழுதுக்கும் அலையிறாரு, நைட்டாவது நிம்மதியா தூங்கட்டும், எனக்கு எப்படி படுத்தாலும் பழக்கமில்லாத இடம் தூக்கம் வரலைங்கிறாங்க வெங்கடேஷ். ரத்னா ஒத்த வார்த்தையில thanks சொல்றாங்க. இதுக்கு ஆ நம்படி, நல்லா முழுமையா என்னை நம்பு, அப்பதான் நான் உன்னைய பழி வாங்க முடியும்னு நினைக்கிறாங்க வெங்கடேஷ். கதறி அழ வைக்க போறேன், அழ போறேன் போறேன்னு நினைக்கிறாங்க. ஏய் பரணி, நீ சொல்றதெல்லாம் உண்மைதான், அம்மா நம்ம கூட இருக்கு, அதனாலதான் இந்த அளவுக்கு நல்லது நடக்குதுங்கிறாங்க. ஆமா, வெங்கடேஷோட மனசு மாறினது ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் இல்லையா? என்ன ரத்னா கோவத்துல இருக்கா, அவ கோவமும் சீக்கிரமா மாறிடுண்டா. வெங்கடேஷ் அவங்க வீட்டுல இருக்கிற சௌகரியத்தை எல்லாம் விட்டுட்டு இப்ப ரத்னா தான் வேணும்னு வந்து இந்த கொசுக்கடியிலும் கூட அவர் கஷ்டப்படுறா இருப்பாரு. வெங்கடேஷ் மனசு மாறின மாதிரி ரத்னா மனசும் மாறுன்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க பரணி. நான் வேணா உங்களுக்கு இங்க கொண்டு வந்து கட்டளை போட்டுமான்னு கேக்குறாங்க ரத்னா.
வேண்டாம்
ரத்னா எனக்கு போக போக பழகிடுங்கிறாங்க வெங்கடேஷ். ஆமாங்க, எங்க அண்ணன் பாவம் நாள் முழுக்க கடையில உழைக்குது, ஊருக்கும் உழைக்குது, எங்களுக்காக நாள் முழுக்க பாடுபடுது, ஆச்சு நிம்மதியா தூங்கி நிம்மதியா இருக்கணும் இல்லைங்கிறாங்க.
நைட்
ஆமா ரத்னா, அது முக்கியம்தான். அண்ணன் உங்களை ரூம்ல படுன்னு சொன்ன போது நீங்க எங்க ரூம்ல படுத்துக்குவீங்களோன்னு பயந்துட்டு இருந்தேன், நல்ல வேளை நீங்களே வெளியில படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டீங்க.
அதுக்கு தான் நான் உங்களுக்கு thanks சொன்னேங்கிறாங்க ரத்னா. ஓஹோ, கட்டின புருஷன் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, உங்க நொன்ன சொகுசா தூங்கணும் ஏண்டி, அப்படித்தானே வெங்கடேஷ் என்னமோ யோசிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க.
என்ன
அதெல்லாம் ஒண்ணு இல்லை ரத்னா, உங்க அண்ணன் மேல நீங்க எல்லாம் வச்சிருக்கிற பாசத்தை நினைச்சு பார்த்தேங்கிறாங்க.
உங்க
எங்க அண்ணனுக்கு அப்புறம் தான் எல்லாமே அப்படின்னு ரத்னா முடிவோடு இருக்காங்க. இருடி இரு, எல்லாமுக்கு சேர்த்து வச்சு உன்னை எப்படி பழி வாங்க போறேன்னு பாருன்னு மனசுக்குள்ளேயே அப்படியே வெந்து வேக்காட்டோட நிக்கிறாங்க வெங்கடேஷ். வெங்கடேஷ் மனசு மாறிட்டுதாவும் ரத்னா மேல உண்மையான காதலும் அன்பும் பாசம் வச்சிருக்காரு. அதனாலதான் இப்படியெல்லாம் கூட கஷ்டப்பட்டு ரத்னாவை கூட்டிட்டு போக வந்திருக்காங்க.
சண்முகம்
குடும்பமே ரத்னா சந்தோஷமா இருப்பான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. காதலுங்கிற பேரை சொல்லி ரத்னாவோட சிறகு ஒடிக்க வெங்கடேஷ் வந்திருக்காருன்னு யாருக்குமே தெரியல. என்ன நடக்குன்னு நாளை பார்க்கலாம்.